உங்களை அப்படியே வந்து நீர்த்து போக பண்ணுவதும் சாத்தானுடைய தந்திரம். உங்களை நீர்த்து போக வச்சுட்டா தான் விரும்புகிற எதையும் தேசத்துல ஃப்ரீயா செய்யலாம். அவன் நீ தான் நீர்த்து போயிட்டே, அவனுக்கு தெரியும். இப்படி நீர்த்து போன ஆள்கள் ஜெபம் பண்ணால் அந்த ஜெபம் கேட்கப்படாது, அவனுக்கு தெரியும். இப்படிப்பட்டவர்கள் திறப்பில் நின்று வாங்க ஒரு ஜெபம் பண்ணான்னு சொல்லி கையை நீர்த்தினா கூட அவன் நீர்த்து போனவன், பலவீனன். ஒரு மனிதனை பலமுள்ளதாக்குறதும் பலவீனமாக்குறதும் சாப்பாடு தானேங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்டா, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டா ஆரோக்கியமா இருப்பான். தவறான சாப்பாடு சாப்பிட்டா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பசியில செத்தவங்களை விட சாப்பிட்டு செத்தவன் தான் ஜாஸ்தி. அதானே உண்மை. தப்பான உணவுகள் இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல பாருங்க, தவறான உணவுகள். இந்த தவறான உணவுகளை கொண்டு வந்து வந்து இன்னைக்கு சமுதாயத்தை மாற்றி விளம்பரம் கொடுத்து வந்து டாலர் ஷார்ப்பர் அப்படியாக அப்படியாகுன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு அதை கலக்கி கலக்கி கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோ இரநூறு கிலோவில் போடுறாங்க ஸ்கூல்களுக்கு. நான் படிக்கிற காலத்துல, உண்மையிலேயே நாங்கள் படிக்கிற காலத்துல நாங்கள் இதெல்லாம் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை. நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல ஒரு கிளாஸ்ல, எங்க கிளாஸ்ல அறுபது பேர், நான் படிச்ச இங்கே தான் இருக்கு ஸ்கூலு, அறுபது பேர். அறுபது பேர்ல எல்லாரும் ஒரே சைஸ்ல இருப்போம். ஒருத்தன் கூட அப்படி ஃபேட்டா இருக்க மாட்டான். ஒரே ஒரு பையன் வீரபாண்டின்னு சொல்லி ஒருத்தன், அவன் தான் கொஞ்சம் ஃபேட்டா இருப்பான். அவனுக்கு பள்ளிக்கூடமே பட்டம் வச்சு கூப்பிடுவான். இப்ப ஒருத்தன் தான் என்னை மாதிரி இருக்கான், மத்த எல்லாம் வீரபாண்டி ஆயிட்டான். காரணம் என்ன? சாப்பிட்டு செத்து போனவன் தானே ஜாஸ்தி. உணவுல இதை இது தொடாதீங்க, செத்துருவீங்க, சுகர் போட்டு சாப்பிடாதீங்க, அது வந்து வெள்ளை விஷம். சாப்பிட்டு செத்தவன் தான் ஜாஸ்தி பட்னியில செத்தவனை விட.